ஏகம் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு ஒன்று என்று பொருள். பத்தினி என்றால் மனைவி என்று பொருள். விரதம் என்றால் அவளிடத்தில் விரதம் இருப்பது, அதாவது அன்பு காட்டுவது என்று பொருள். எனவே ஏகபத்தினி விரதம் என்பது ஒரே ஒரு பெண்ணை மணந்து வாழ்வது மட்டுமல்ல, அந்த பெண்ணிற்கு பிரியமானவராக எந்த அளவிற்கு அந்த பெண்ணின் மனதில் இடம் பிடித்துள்ளீர்கள் என்பதே ஆகும். மகாபாரதம் ஒரு அற்புதமான காவியம். இந்த காவியத்தில் பலரது வாழ்க்கையை நம் வாழ்க்கைக்கு பாடமாக எடுத்துக்கொள்ளலாம். மகாபாரத காவியத்தில் தர்மவான்கள் என்றழைக்கப்படும் பாண்டவர்களில் ஒருவர் கூட ஏகபத்தினியை உடையவர்கள் அல்ல. ஏகபத்தினியே இல்லாத போது ஏகபத்தினி விரதன் என்ற பெயரை எங்கே எடுப்பது? ஆனால் அதே மகாபாரதத்தில் வில்லன் என்று அழைக்கப்படும் துரியோதனன் தான் ஏகபத்தினி விரதத்தை கடைபிடித்தவன் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? குணம் நாடி குற்றமும் நாடி அதில் மிகை நாடி மிக்க கொளல். ஒருவரிடத்தில் நட்பு கொள்ள வேண்டும் என்றால் அவரிடம் உள்ள குணத்தையும் அதே போல் அவரிடம் உள்ள குறைகளையும் சீர்தூக்கி பார்த்து நட்பு கொள்ள வேண்டும். இது திருவள்ளுவர் வாக்கு. மகாபாரதத்தில் மாபெரும் வில்லன், கொடியவன் என்று அழைக்கப்படும் துரியோதனன் இரண்டு விஷயத்தில் அவன் மாபெரும் பெயர் எடுத்தான். ஒன்று கர்ணனிடம் கொண்ட நட்பு, இன்னொன்று மனைவி பானுமதியிடம் கொண்ட காதல். இன்றைய டிவி சீரியல்களில் துரியோதனனை ஒரு கெட்டவனாக காட்டி மக்கள் மத்தியில் அவனை ஒரு பாவியாக சித்தரிப்பவர்கள் அவன் மனதில் எத்தனை நல்ல குணங்கள் இருந்தன என்பதை மறந்து விடுகிறார்கள். நட்பிற்கு இலக்கணமே துரியோதனன் தான். ஒரு சூத்திர புத்திரனாக உலகத்தாரால் சொல்லப்பட்ட கர்ணனுக்கு அங்கதேசம் என்ற தேசத்தை தந்து அந்த கர்ணனின் சூத்திர மக்கள் அவனுக்கு கீழ் நிம்மதியாக வாழ வழிவகுத்தான். அதோடு மட்டுமல்லாது கர்ணன் அள்ளித்தரும் அனைத்து பொருட்களையும் வாரி கொடுத்தவன். ஜாதி மத பேதத்தை எதிர்த்தவனும் துரியோதனனே ஆவான். துரியோதனனை பற்றி பலரும் நினைப்பது அர்ஜுனனுக்கு இணையாக அவனிடத்தில் ஒரு வில்வீரன் இல்லை, அதற்காக கர்ணனை தன் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்டான் என்றே துரியோதனனை நினைப்பார்கள். மகாபாரத போரில் பீஷ்மன் உள்ளவரை நான் போரிட வரமாட்டேன் என்று கர்ணன் சொல்லும்போது, உன்னை என் பக்கம் வைத்திருப்பதே இந்த யுத்தத்தில் சண்டையிடத்தான், நீ என்னடா வரமாட்டேன் என்கிறாய், நான் கட்டளையிடுகிறேன், நீ வந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் துரியோதனன் அவ்வாறு சொல்லவில்லை. கர்ணனின் சொல்லிற்கு மதிப்பளித்தான். வரமாட்டேன் என்றாலும் பரவாயில்லை, நான் பார்த்து கொள்கிறேன் என்றும் கர்ணனை கூடாரத்திலே இருக்கும்படி சொல்லிவிட்டு போருக்கு சென்றான். எடுக்கவோ கோர்க்கவோ என்ற துரியோதனனின் சொல் பலரும் அறிந்திருப்பீர்கள். ஒரு சூத்திர புத்திரனை தான் இல்லாத நேரத்திலும் தன் மனைவியோடு அந்த புறத்தில் பகடையாடும் அளவிற்கு அனுமதி அளித்திருப்பவன். அவன் வரும் சமயம் பானுமதி எழ எங்கே போகிறாய் என்று அவளது இடுப்பில் இருந்த மணியை கர்ணன் பிடித்து இழுக்க அது பீய்ந்து கீழே சிதறி ஓடும். தன் மனைவியை பகடையாடச் சொல்லிவிட்டு சிதறிய மணிகளை ஆட்டத்தை பார்த்தவாறு துரியோதனனை கோர்ப்பான். மகாபாரதத்தில் மனைவியை அளவுக்கு அதிகமாக நேசித்தவர்களில் துரியோதனனே முதன்மையானவன். ஒரு நாளும் தன் மனைவிக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை துரியோதனன் செய்ததில்லை. துரியோதனன் எதையும் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் பழக்கமில்லாதவன். யாராக இருப்பினும் சரி, அவன் எத்தகைய மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் செய்த செயல் தவறானது என்றால் அங்கேயே நிற்க வைத்து கேள்வி கேட்பான். இடம் பொருள் ஏவல் எல்லாம் துரியோதனன் பார்ப்பதில்லை. அதேபோல் ஒருவரின் பேச்சில் எந்த அளவிற்கு உள்குத்து உள்ளது என்றும் துரியோதனன் யோசித்ததில்லை. யார் என்ன சொன்னாலும் அப்போதைய சூழ்நிலைக்கு அவனும் சரியாக தோன்றினால் போதும் முடிவெடுத்து விடுவான். பின்னாளில் அதன் விளைவுகளில் மாட்டிக்கொண்டு விழிப்பான். மற்றவர்களை அதிகமாக நம்பியவன் துரியோதனனே, அதில் ஏமாந்து போனவனும் துரியோதனனே. இன்றைய கலிகாலத்தில் மாபெரும் துஷ்டன் என்று அழைக்கப்படுபவன் மக்கள் மத்தியில் கொலை கூட செய்து விடுவான். ஆனால் ஒரு பெண்ணின் சேலையை பற்றி இழுப்பதில்லை. காரணம், அவனுக்கும் ஒரு பெண்ணின் மானம் அவமானம் தெரியும். ஒருவேளை அவ்வாறு ஒருவன் ஒரு பெண்ணின் சேலையை பப்ளிக்காக இழுத்தான் எனில் சுற்றி வேடிக்கை பார்ப்பவர்களில் ஒருவனாவது இந்த கலிகாலத்திலும் கண்டிப்பாக கேள்வி கேட்பான். ஆனால் அஸ்தினாபுர அரசவையில் தனது தாய், தந்தை, பீஷ்மன், துரோணர், விதுரன் என பாண்டவர்கள் உட்பட பலர் முன்னிலையில் பாஞ்சாலியின் சேலையை உருவச் சொல்லி துரியோதனன் கத்துவான். அவன் செய்த செயல் தப்பு என்று யாரும் சொல்ல மாட்டார்கள், தடுத்து நிறுத்தவும் மாட்டார்கள். துரியோதனன் அஸ்தினாபுர அரசவையில் ராஜாவும் கிடையாது. பீஷ்மன், துரோணன், விதுரன், பாண்டவர்கள் உட்பட யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் அவர்களை அழித்து விடும் அளவிற்கு வலிமை வாய்ந்தவனும் கிடையாது. ஆனாலும் யாரும் அவனை தடுப்பதில்லை. யாருமே அவன் செய்தது தவறு என்று வாயால் கூட சொல்லாது மௌனமாக நிற்கிறார்கள் என்றால் அந்த அளவிற்கு துரியோதனனுக்கும் பாஞ்சாலிக்கும் இடையே என்ன உரையாடல் நடந்தது? பாஞ்சாலி துரியோதனனை என்ன கேட்டதால் துரியோதனன் ஆவேசமாக கத்துகிறான் என்று எந்த டிவி சீரியல்களிலும் எவனும் காட்டுவதில்லை. அஸ்தினாபுரம் ஒரு பேரரசு, பல சிற்றரசுகள் அதன் கீழ் இருக்கும். காந்தாரி முறையாக திருதராஷ்டிரனை மணந்து துரியோதனனை கருவில் சுமந்து பெற்றெடுக்கிறாள். ஆனால் குந்தி பாண்டுவின் கருவை வயிற்றில் சுமப்பதில்லை. மாறாக துர்வாச முனிவரின் மந்திரங்களால் பிள்ளையை பெறுகிறாள். இதுவே துரியோதனனின் முதல் வாதம். தான் முறையான வாரிசு, பாண்டவர்கள் முறையான வாரிசல்ல. மந்திரங்களில் பிறந்தவனாக இருப்பினும் குலத்தில் மூத்தவனாக பிறந்ததால் தர்மன் அஸ்தினாபுர அரியணையை எதிர்பார்ப்பான். குலத்தால் முன்னதாக பிறந்த ஒரே ஒரு தகுதியை மட்டும் வைத்துக்கொண்டு ஆட்சியாள தகுதியானவன் என்று கேட்கிறாயே தர்மா, அஸ்தினாபுர அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்யும் அளவிற்கு உன் வாழ்க்கை தகுதியானதா? யோசித்துப்பார். நீ ராஜாவாக அமர்ந்தால் உன் மனைவியாக இந்த பாஞ்சாலி உனதருகில் ராணியாக அமர வேண்டும். அண்ணன் தம்பி அனைவரும் இவளை மனைவியாக கொண்டு வாழ்கிறீர்கள். அரசன் எவ்வளியோ மக்களும் அவ்வளியே. ராமாயணத்தில் சீதை ராணியாக இருக்க தகுதியில்லை என்று ஒரு வண்ணான் சொன்னதுமே ராமன் அதை ஏற்கிறார். தன் மனைவியை காட்டுக்கு அனுப்பிவிடுகிறார். தருமன் பாஞ்சாலி ராஜா ராணியாக அஸ்தினாபுர அரியணையில் அமர்ந்தால் இந்த நாட்டு மக்களும் இவர்களைப் போல் சகோதரர்களை மனைவிகளை பங்கு போட்டுக்கொள்ள ஆரம்பித்தால் அஸ்தினாபுரம் என்னவாகும்? அத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் தருமா, உன் வாழ்க்கை ராஜாவாக அமரும் அளவிற்கு தகுதியானதா என்று கேள்வி கேட்கிறான். அதற்கு தருமன் பதிலளிக்காது தலைகுனிகின்றான்.
இருப்பினும் அஸ்தினாபுர அரியணை தனக்கு வேண்டாம் என்று தருமன் மகாபாரத போரை கைவிடுவதில்லை. சூதாட்டம் என்று தெரிந்தும் அரியணை ஆசையின் மோகத்தில் அமர்ந்த தருமன் சூதாடுவான். இருப்பினும் பாண்டவர்களுக்கு சமபங்காக அஸ்தினாபுரத்தை பாக பிரிவினையாக பிரித்து கொடுக்க துரியோதனன் சம்மதிக்கிறான். அஸ்தினாபுரத்தை இரண்டாக பிரித்து இந்திரபிரஸ்தத்தை பாண்டவர்களுக்கு தந்து விடுகிறார்கள். அவனை ராஜசூய யாகத்திற்கு விருந்தாளியாக பாண்டவர்கள் அழைக்கும் போது அதையும் மதித்து செல்கிறான். அங்கே தரை எது தண்ணீர் எது என்று தெரியாமல் காலை விட்டு விடுவான். அதை பார்த்த பாஞ்சாலி தனது கணவன்களுக்கு சகோதரன் என்பதையும் பார்க்க மாட்டாள். அவன் நம்மை நாடி வந்த விருந்தாளி என்றும் பார்க்க மாட்டாள். அஸ்தினாபுரம் என்ற தனது மாமியார் வாழும் ராஜ்யத்தின் யுவராஜன் என்பதையும் பாஞ்சாலி பார்ப்பதில்லை. பல சிற்றரசர்கள் மத்தியிலேயே அஸ்தினாபுர ராஜாவான அவனது அப்பாவையும் சேர்த்து, உன் அப்பன் தான் குருடன் என்றால் உனக்கும் கண் தெரியாதா குருடனே என்று இழித்து பேசி கையாட்டி சிரிப்பாள். தெரியாமல் துரியோதனன் காலை விட்ட செயலுக்கே பாஞ்சாலி பலர் முன்னிலையில் அவனை அவமானப்படுத்துவாள். அவளை பாண்டவர்களும் தடுப்பதில்லை. துரியோதனிடம் பாஞ்சாலியை மன்னிப்பு கேட்க சொல்வதும் இல்லை. அங்கு ஒரு வார்த்தை கூட பேசாமல் அஸ்தினாபுரம் வந்து அனைவரிடமும் தனக்கு நடந்ததை சொல்வான். அதை சகுனி சரியாக பயன்படுத்திக் கொள்வான். ராணியாக இருந்ததால் தானே அவ்வாறு பேசினால் அந்த ராஜ்யத்தை பறித்து விடலாம். அவளை உன் மனைவிக்கு சேவை செய்யும் பணிப்பெண்ணிற்கு பணிப்பெண்ணாக்கி விடலாம். உன் அவமானத்திற்கு அதுதான் மருந்து என்று சகுனி துரியோதனனுக்கு ஆறுதல் சொல்வான். தர்மம் அறிந்த தருமனும் அவளை பணையம் வைத்து சூதாடி விடுவான். அவளை அஸ்தினாபுர அரண்மனைக்கு வரவழைத்து, உன்னை உன் கணவன் சூதாடி விட்டான், அந்த புறத்தில் என் மனைவிக்கு பணிப்பெண்ணாக போயிரு என்று சொல்கிறான். ஆனால் பாஞ்சாலி அவனை மட்டுமல்லாது அவனது வம்சத்தையே கேவலமாக பேசுவாள். அவளது இடத்தில் விருந்தாளியாக போன போதுதான் கேவலமாக பேசினாள் என்றால், இங்கு வந்தும் இவளது கணவன் சூதாடி தோற்ற பிறகும் தனக்கு கீழ் இருக்கும் போதும் பரம்பரையையே மிக கேவலமாக பேசுகிறாளே என்று துரியோதனன் பதிலுக்கு பேசுவான். அப்பொழுது பாஞ்சாலி பதிலுக்கு பதில் பேசுவாள். ஒரு கட்டத்தில் உன் அம்மா கருவாக உன்னை பெற்றெடுக்கவில்லை, கழிவாகத்தான் உங்கள் 100 பேரை பெற்றெடுத்தாள், கழிவிலிருந்து பிறந்தவனே என்று அவனை கேவலமாக கேட்க துரியோதனன் கோபத்தில் துச்சாதனனை பார்த்து அவளது சேலையை பிடித்து இழுடா என்று கத்துவான். அதை யாரும் எதிர்பார்க்க மாட்டார்கள். கர்ணன் மட்டுமே துரியோதனனிடம், கோபத்தில் ஒரு பெண்ணின் ஆடையை பற்றி இழுப்பது தவறானது, உலகம் உன்னை தப்பாக பேசும் என்று எடுத்துரைக்கிறான். பெண்ணா இவள், இவள் வாழ்க்கையே மிக கேவலமானது. கேவலமான வாழ்க்கை வாழும் இவள் என் பிறப்பு முதற்கொண்டு என் தாய் தந்தை முதல் அனைவரையும் கேவலமாக பேசுகிறாள். நீ கூறு கர்ணா, வருடத்திற்கு ஒருவனை மாற்றிக்கொள்பவளை இந்த உலகம் என்னவென்று பேசும்? அதற்கு கர்ணன் அமைதியாக நிற்கிறான். என்னிடம் நியாயம் கேட்டாயே, நீ வணங்கும் உன் தாய் தந்தையின் மீது ஆணை, உன் குரு பரசுராமர் மீது ஆணை, வருடத்திற்கு ஒருவன் என மாற்றி மாற்றி வாழும் ஒருவளை இந்த உலகம் என்ன பேசும்? இதற்கு நீ பதில் சொல்லியே தீர வேண்டும், மௌனமாக நிற்காதே என்று கர்ணனிடம் துரியோதனன் கேட்கிறான். வேசி என்று அழைப்பார்கள் என்று கர்ணன் பதில் கூறிவிட்டு அவையை விட்டு போய்விடுகிறான். அவள் புடவையை இழுக்கும் போது கூட பேசாது வேடிக்கை பார்க்கும் பாண்டவர்கள் அதன் பிறகு சத்தியம் சத்தியமாக பண்ணுவார்கள்.
மகாபாரத போர் சண்டை மூலம் எல்லாரும் செத்து தொலைவார்கள். இதுவரை துரியோதனனை பற்றி நல்ல விதமாக சொல்கிறேனே என்று யோசிக்க வேண்டாம். ஒரு கதாபாத்திரத்தை விளக்கும் போது அந்த கதாபாத்திரத்திற்கு நடந்த அத்தனையும் அந்த கதாபாத்திரமாகவே நினைத்து விளக்கியாக வேண்டும். அந்த பாத்திரமாக யோசித்து விளக்குவதே சிறந்தது. அதற்காக துரியோதனன் நல்லவன் என்று சான்று தரமாட்டேன். துரியோதனனிடத்திலும் பல தவறுகள் உண்டு. சுயமாக யோசிக்கும் புத்தி துரியோதனனுக்கு கிடையாது. அவன் வாழ்க்கையில் மற்றவர்கள் சொல்வதையே செய்கிறான். அதற்கு அவன் மட்டும் காரணமல்ல. அவனை குழந்தையிலிருந்து சரியாக பேணி காக்காது சகுனியின் பிடியில் பீஷ்மன், விதுரன் உட்பட விட்டு விடுவார்கள். சகுனி ஆட்டி வைக்கும் பொம்மைதான் துரியோதனன். சிறுவயது முதல் என்னிடத்தில் யாருமே அன்பும் அக்கறையும் காட்டியதில்லை. எனக்கென்று இருப்பவர்கள் நீங்கள் இருவர் மட்டும்தான் என்று கர்ணனிடமும் மனைவி பானுமதியிடமும் துரியோதனன் சிறு பிள்ளை போல் அழும் காட்சிகளும் உண்டு. தன் கணவனின் வெளிப்படையான மனதையும் பேச்சையும் கண்டு துரியோதனனை அதிகமாக நேசித்தாள் பானுமதி. கர்ணனும் தான் சாகும் வரை அவனை விட்டு பிரியாது இருந்தான். ஒரு கட்டத்தில் பாண்டவர்கள் தனது தம்பிமார்கள் என்று தெரிந்தும் துரியோதனனுக்காக அவர்களை எதிர்த்து சண்டையிட்டு உயிர் துறக்கிறான். உங்களுக்கு அஸ்தினாபுரம் மந்திரி பதவி கொடுத்து உங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளுக்கும் பணியாட்களை நியமித்து உங்கள் அனைத்து நலனிலும் அக்கறை காட்டுபவன் நான். ஆனால் நீங்கள் காட்டும் பாசமெல்லாம் பாண்டவர்கள் மீது, பகையெல்லாம் என் மீது. இது நியாயமா சித்தப்பா? நீங்களே கூறுங்கள், என்றைக்காவது என் மீது பாசத்தை சிறுவயது முதல் காட்டியுள்ளீர்களா என்று விதுரனிடம் துரியோதனன் கேட்கும் கேள்விகளும் மகாபாரதத்தில் உண்டு. கிருஷ்ணரை பலரும் கடவுளாக மதிப்பார்கள். ஆனால் பல மனைவிகளை உடையவன் என்பதால் கிருஷ்ணனை சக மனிதனாக கூட துரியோதனன் மதிப்பதில்லை. விஸ்வரூபத்தை கிருஷ்ணன் அஸ்தினாபுர அரசவையில் காட்டும்போது துரியோதனன் கிருஷ்ணனை மதிப்பதில்லை, பயப்படுவதும் இல்லை. கிருஷ்ணனே ஆச்சரியமாக துரியோதனனை பார்ப்பான். தன் மனைவியிடத்தில் அன்பையும் கர்ணனிடத்தில் நட்பிலும் நெறிதவராது துரியோதனன் வாழ்ந்தான். அவன் கொண்ட இந்த இரண்டு விஷயங்களால் அவன் கையில் மகாலட்சுமியே இருந்தாள். ஆம், தனரேகை படைத்தவன் துரியோதனன். கர்ணன் என்னதான் தான தர்மங்கள் செய்தாலும் துரியோதனிடம் செல்வம் குறையவில்லை, வளர்ந்து கொண்டேதான் போனது. கர்ணனுக்கு பொருளை வாரி கொடுத்த சுயநலமற்ற அவனது எண்ணங்களும் மனைவியிடம் கொண்ட காதலும் ஜாதி மத பேதங்களை கடந்து குடிமக்களை சமமாக நடத்தியதுமே துரியோதனன் கையில் மகாலட்சுமி இருந்ததற்கு காரணம்.